எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நான் வந்து மாலை போட்டு ரெண்டாவது நாளுங்க. எப்போ போல் காலைல எழுந்துச்சு முருகருக்கும் வழிபாடு பண்ணியாச்சு, ஓம் சக்தி தாயாருக்கும் வழிபாடு பண்ணியாச்சு, கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன் மார்கழி மாதத்தில். நாளைக்கு வந்து சனி பிரதோஷம், அதாவது இந்த வருஷத்தில் வர்ற கடைசி சனி பிரதோஷம். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், தவறாமல் எல்லாருமே கோயிலுக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு லாங் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். 3 விஷயங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களால் அதில் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோக்குள்ளார போய் அந்த பிரதோஷ வழிபாடுல என்ன சொல்லியிருக்கேன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
28-12-2024 சனி பிரதோஷம் வருதுங்க. இந்த வருஷத்தில், அதாவது 2024வது வருஷத்தில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனி பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷத்தை வந்து யாருமே தவற விடாதீங்க. இந்த பிரதோஷத்தில் வந்து நீங்கள் சனி பிரதோஷத்தில் ஒரு நாள் நீங்கள் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா வருஷம் 5 வருஷம் நம்ம கலந்துக்கிட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஐதீகம். இந்த சனி பிரதோஷத்தில் கலந்துக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த பிரதோஷ காலம் வந்து 4:30 to 6 நடக்கும். அப்போ நீங்கள் அந்த கோயிலில் போய் நீங்கள் அந்த அவருக்கு அந்த சிவனுக்கு வந்து அந்த அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணும்போது உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு உண்டானது வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அந்த மலர்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா அங்கே பிரசாதங்கள் ஏதாவது செஞ்சிட்ருப்பாங்க, அதுக்கு ஏதாவது முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய, ரொம்பவும் ரொம்ப ஈஸியாக வாங்கக்கூடிய வில்வம், அருகம்புல், பன்னீர், நல்லெண்ணெய் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த பிரதோஷ காலம் வந்து பார்த்திங்கன்னா 4:30 to 6 அந்த நேரத்தில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேக அலங்காரம் எல்லாமே பூஜை எல்லாம் நடக்கும். இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்து கலந்துக்க பாருங்கள். அப்படி எதுவுமே வாங்கி கொடுக்க நம்மளால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பற்றியுமே வருத்தப்பட வேண்டாம். ஏதாவது கோயிலில் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வாங்கி கொடுத்து செஞ்சு கொடுத்து நீங்கள் வந்து அந்த கோயிலில் கலந்துக்கோங்க. அந்த நேரத்தில் கலந்து சாமி வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சனி பிரதோஷத்தில் கலந்துக்கிறதுனால நமக்கு வந்து சனீஸ்வரனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி சனி பிரதோஷம் அப்படிங்கிறது அந்த நமக்கு என்ன தோஷங்கள் இருந்தாலும் விலகிரும் அப்படிங்கிறதும் நமக்கு நம்பிக்கை.
இப்படி நாம் செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் வந்து தோஷங்கள் நீங்கி உங்கள் வாழ்க்கைகள் வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் மாதம் மாதம் சனி பிரதோஷம் மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் வர பிரதோஷ காலங்கள்லையும் நீங்கள் போய் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கும் போது உங்கள் வாழ்க்கைகள் அப்படியே படிப்படியாக படிப்படியாக உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பாகவும் உங்கள் தோஷங்கள் நீங்கி வாழ்க்கை வளம் பெறுங்க. இது வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.